கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, அதிசயமான காரியங்களை காணச் செய்யும் கர்த்தர். லூக்கா 5வது அதிகாரம் 26வது வசனம். இது ஒரு சம்பவம். 4 பேர் சேர்ந்து ஒரு திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வராங்க. தட்டோடுகளை கழட்டி உள்ள இறக்கியிருக்காங்க. அது ரொம்ப சிரமமான காரியம். 6 அடி அகலமான நீளமான கட்டில் ஒரு 3 அடியாவது அகலம் இருந்திருக்கும். அதை அப்படியே தட்டோட பிரித்து உள்ள இறக்கியிருக்காங்கன்னா எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. அந்த 4 பேருக்குள்ள விசுவாசம். ஒரு குடும்பத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைகள் தாய் தகப்பன் இருப்பாங்க ஒரு குடும்பம். இப்படி 4 பேர் நீங்க தேவ சமூகத்துல எதை கேட்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில அதிசயம் விளங்கும். அதிசயமான காரியத்தை கண்டோம். மனோவா குழந்தைக்காக கேட்டபோது அந்த வேத வசனத்துல அதிசயம் விளங்கியது. அப்போ அதிசயம் விளங்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். நிச்சயமா சொல்றேன், எகிப்து தேசத்துல மட்டும்தான் அதிசயமானு கேட்காதுங்க. அதுதான் மீகால அழகா சொல்லியிருப்பாரு. அந்த எகிப்து தேசத்துல மட்டும் இல்ல, இன்று உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்கிற கர்த்தர் அவர் அதிசயத்தின் தேவன். இன்னைக்கு நான் நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய பிரயாசத்திற்கு கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். உங்க வீட்டுல ஒரு அதிசயம் உண்டாகும். ஆண்டவரே, எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா? என் பிள்ளைக்கு ஒரு நன்மை கிடைக்காதா? என் குடும்பத்துல ஒரு நன்மை கிடைக்காதா? அப்படி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்ய போகிறார். எலிசா செய்த அதிசயங்களை அந்த ராஜா கேட்கிறான். போன லேண்டெல்லாம் போயிட்டு 7 வருஷமா வெளியே போயிட்டா, யார் வாங்கியிருந்தானோ அவன்கிட்ட மீட்டு 7 வருஷத்தை அந்த ஊதியத்தினுடைய இன்கமை சேர்த்து மீட்டு கொடுத்த கர்த்தர், அதான் அதிசயம். அப்படி உங்களுக்கு இழந்து போனதை மீட்டு கொடுப்பார். என்ன இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இந்த அதிசயம் விளங்கும். அதிசயத்தின் தேவன் இன்று உங்களை சந்திக்கிறார். எங்களால தகப்பனே, அதிசயமான காரியத்தை கண்டுகளிக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யுங்கப்பா. எலிசா செய்த அதிசயத்தை சொன்ன போது உடனே கரத்தை விட்டு போன லேண்ட் எல்லாம் மீட்கப்பட்டதே. மனோவா பார்க்க அதிசயம் விளங்கியதே. இன்று அதிசயத்தை கண்டவங்க, ஆண்டவரே அதே போல கர்த்தர் எங்க வாழ்க்கையில அதிசயம் செய்தார் சொல்லும்படி கிருபை சொன்னால பிதாவே, ஆமென்.